இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். மனசாட்சி, வெளிப்படைத்தன்மை, விவேகத்துடனான செயற்பாடுகளே ஜேவிபியின் வெற்றிக்கு காரணம். மக்கள் விடுதலை முன்னணியின் 60வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிட, இன்றைய அத பத்திரிகையிலும் அது தொடர்பான seithigal முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். ඉතිහාසය අමතක කර අලුත් පරිච්ඡේදයක් හෝ අලුත් අනාගතයක් නිර්මාණය කිරීමේ හැකියාවක් නැහැ. අපි සෑම විටම පොදු ජනතාව හමුවේ පරීක්ෂාවට භාජනය වෙන්න කැමැති ව්‍යාපාරයක්. අපි උරකා බලන්න ඕනේ ජනතාව ජනපති කියයි என்பதாக இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக. எப்போதுமே நாங்கள் மக்களை பரிசோதித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்கின்ற ஒரு அவர்களுக்கு விரும்பத்தக்க ஒரு வேலை திட்டமே எங்களுடைய வேலை திட்டம் என்பதாக ஜனாதிபதி கூறுகிறார். எனவே நாம் மக்களை புடம் போட்டு பார்க்க வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய மௌமிய பத்திரிகையிலும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். ජවිපේ ඉතිහාසය අමතක කර අලුත් ගමනක් නෑ ජනපති අනුරගෙන් සැර කතාවක් என்பதாக இன்றைய மௌமிய பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அப்படி என்ன விடயங்களை கூறியிருக்கிறார் என்பது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாட்டையும் நாட்டு மக்களையும் முன்னிலைப்படுத்தி செயற்படும் மனசாட்சியே தமது வரலாற்றின் தொடர்ச்சி எனவும் அதனை மக்கள் விடுதலை முன்னணி எப்போதும் பாதுகாக்கும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். மனசாட்சி, வெளிப்படைத்தன்மை, விவேகம் இவை மூன்றையும் தாரக மந்திரமாக கொண்டு அன்றும் இன்றும் செயற்படுகிறோம் என தெரிவித்த ஜனாதிபதி எத்தகைய கஷ்டமான சூழ்நிலையிலும் மனசாட்சியுடன் செயற்படுவோம் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60வது ஆண்டு நிறைவு நிகழ்வு கொழும்பு விக்டோரியா பூங்கா திறந்தவெளி அரங்கில் நேற்று நடைபெற்றது. எனவே இங்கு ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஜனாதிபதி உரையாற்றுகின்ற போது பல அத்தியாயங்களை படிப்படியாக நாம் புரட்டி வந்திருக்கின்றோம். வேதனைகள், இடரல்கள், பலவீனங்கள், அர்ப்பணிப்புகள், சகிப்புத்தன்மைகள் என இந்த அத்தியாயங்களில் நாம் சில சந்தர்ப்பங்களை அதிகமாகவும் சில சந்தர்ப்பங்களை குறைவாகவும் சந்தித்திருக்கின்றோம். 1965ஆம் ஆண்டு முதல் எமது 60வது வருட நிறைவு வரை தொடர்ச்சியாக வந்த சில முக்கிய விடயங்களை கூற முடியும். இந்த 60 வருடங்களிலும் பல வெற்றிகளை, பல தோல்விகளை, பல காட்டிக் கொடுப்புகளை எதிர்கொள்ள நேர்ந்த போதும் பொது விடயமாக ஒன்று மனசாட்சி, இரண்டு வெளிப்படைத்தன்மை, மூன்று விவேகமான அறிவு என எம்மிடம் காணப்பட்டது என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார்.
இவையே எதிர்காலத்திலும் எம்மை வழிநடத்தும். பெற்றுக்கொள்ளுதல் என்பது சொத்துக்கள் மட்டுமல்ல, ஜனரஞ்சகம், தனித்துவமாக காட்டுதல் என்பதையும் கூற முடியும். இவை எதுவும் இல்லாமல் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் முன்னிலைப்படுத்தி செயற்படும் மனசாட்சியை எமது வரலாற்றின் தொடர்ச்சியாகும். இன்றும் எமக்கு வெற்றியை கொண்டு வருவதும் எதிர்காலத்துக்காக வழிகாட்டுவதும் எதிரில் உள்ள சவால்களை வெற்றி கொள்ள முடியும் என்ற உறுதியும் எம்மிடம் காணப்படும் மனசாட்சியும் அடிப்படையே. எனவே கடந்த காலங்களில் பெரிதாக தம்மை காட்டிக்கொண்டவர்கள் மத்தியில் சிறியவர்களான நாம் மனசாட்சியில் அவர்களை விட பல மடங்கை கொண்டிருக்கின்றோம். நாளையும் எதிர்காலத்திலும் நாம் மனசாட்சியோடு செயற்படுவோம். எத்தகைய கஷ்டங்களுக்கும் எமது மனசாட்சியை இல்லாமலாக்க முடியும். எனவே கஷ்டங்கள் மட்டுமல்ல, பதவிகள் மூலம் கிடைக்கக்கூடிய பிரகாசிப்பு, அதற்கு மக்கள் வழங்கும் பிரதிபலிப்பு, சம்பிரதாய நிறுவன வியூகம், பதவிகள் மூலம் கிடைக்கும் நிலைகள், இவை அனைத்தும் மனசாட்சியை வீழ்த்த முடியும். எனினும் நாம் மிக உறுதியாக இருக்கின்றோம். கடந்த காலமா, நிகழ்காலமா அல்லது எதிர்காலமா எப்போதும் மனசாட்சியோடு நாம் செயற்படுவோம் என்பதை நாட்டு மக்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தகைய கடினமான சூழ்நிலையிலும் காட்டிக் கொடுக்காத மனசாட்சியோடு நாம் செயற்படுவோம். இதுவே எமது 60 ஆண்டுகால தொடர்ச்சியாகும். அதனை நாம் பாதுகாப்போம், அதற்கு நாம் பொறுப்பு கூறுவோம், அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். 60 வருட காலம் இலங்கையில் எந்த அரசியல் கட்சியும் முகம் கொடுக்காத கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வந்திருக்கின்றோம். எனினும் வெளிப்படைத்தன்மையை நாம் பாதுகாத்துள்ளோம். எமக்கு எதிராக புறப்பட்ட அனைத்தையும் முற்றாக ஒழித்து நாம் முன்னேறியமை இந்த வெளிப்படைத்தன்மையால் ஆகும். தவறு செய்தால் தவறு என ஏற்றுக்கொள்வது வெளிப்படைத்தன்மையாகும். தவறு செய்துவிட்டு தப்பியோடுதல், ஒளிந்து கொள்ளுதல் எம்மிடம் கிடையாது. எத்தகைய இறுக்கமான நிபந்தனைகளிலும் போதும் கூட வெற்றிக்காக உழைக்க நாம் வெளிப்படைத்தன்மையோடு செயற்படுவோம். 5-6 வருடங்களுக்கு முன்னர் தேர்தலில் நாம் எத்தகைய நிலையை எதிர்கொண்டோம். பிறரின் இகழ்ச்சியை, ஏளனங்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. எம்முடன் இருந்தவர்களை எம்மை விட்டு சென்றார்கள். நிந்தைகளை எதிர்கொள்ள நேர்ந்தது. எனினும் நாம் வெற்றியை நோக்கிய நம்பிக்கையோடு செயற்பட்டோம். அதுவே எமது வெளிப்படைத்தன்மை. எமது கட்சியை கைவிட்டு செல்லும் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தன. எமது செயற்பாடுகளை நிறுத்த வேண்டிய எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தன. இந்த நாட்டில் அவ்வாறு ஒரு அமைப்பு இருக்குமானால் அது மக்கள் விடுதலை முன்னணி மட்டுமே என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. மக்கள் எம்மை உரசி பார்க்கின்றார்கள். அந்த வகையில் வெளிப்படையான அமைப்பாக எமது அமைப்பு திகழ வேண்டும். நாட்டு மக்கள் எம்மை பரிசித்து பார்ப்பதற்காக வழிவிடும் அமைப்பாக நாம் இருக்க வேண்டும். எமது அமைப்பு மக்கள் மத்தியில் தற்போது எந்த நிலையில் உள்ளது? ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் ஒரு புறம் வைத்துவிட்டு இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலை நாம் பார்ப்போம். பெரும் தலைவர்களை உருவாக்கிய மெதமுலனவிலும் அவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. கொழும்பு மாநகர சபை முதல்வராவதற்கு போட்டியிட்டவரின் பொருளை தெற்கு தொகுதியும் எமது சகோதரி ஒருவரிடம் தோற்றது. மக்கள் மத்தியில் மிக பலமான அமைப்பாக இந்த அமைப்பு கட்டியெழுப்பட்டிருக்கிறது. தெற்கு முழுவதையும் பார்த்தால் ஒரு பிரதேச சபையில் கூட நாம் தோற்கவில்லை. மேல் மாகாணத்தை நோக்கும்போது களுத்துறையில் முன்னேற்ற 3ஐ தவிர மேல் மாகாணத்தில் அனைத்து பிரதேச சபைகளையும் நாம் வெற்றி கொண்டிருக்கின்றோம். சமூக மாகாணத்தை வெற்றி கொண்டிருக்கின்றோம். கற்பிட்டியை தவிர வடமேல் மாகாணத்தையும் வடமத்திய மாகாணத்தையும் நாம் வெற்றி கொண்டிருக்கின்றோம். நுவரெலியா மாவட்டத்தில் 12இல் 10ஐ வெற்றி கொண்டிருக்கின்றோம். வடக்கில் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா என வன்னி மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாக்கை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். கிழக்கில் அம்பாறை, திருகோணமலையின் பெரும்பான்மை வாக்குகள் எமக்கே கிடைத்திருக்கிறது. யாழ்ப்பாணம் நகரசபையில் எமக்கு 10 ஆசனங்கள். நாம் எங்கும் தோல்வியடையவில்லை. அந்த வகையில் மக்களை அடிப்படையாக கொண்ட ஒரே அமைப்பு மக்கள் விடுதலை முன்னணி மட்டுமே, வேறு எதுவும் கிடையாது என்பதாக நேற்றைய இந்த உரையின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தலைப்பாக இருக்கிறது. அரசாங்கத்தின் விரைவுத்தன்மையை இன்னும் 2 வாரங்களுக்குள் தெரிந்து கொள்ளலாம். எமக்கு எதிராக பலமான அரசியல் செயற்பாடு எதுவும் கிடையாது என்கிறார் ஜனாதிபதி என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி தலைப்பிடப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக பலமான அரசியல் செயற்பாடு எதுவும் கிடையாது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அரசாங்கம் விரைவாக செயற்படுவதில்லை என்று குற்றஞ்சாட்டப்படுகிறது. அரசாங்கத்தின் விரைவுத்தன்மையை இன்னும் 2 வாரங்களுக்குள் தெரிந்து கொள்ளலாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்தார். 152 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் எதிர்வரும் 2ஆம் தேதி ஆட்சி அமைப்போம். மிகுதி 115 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை வெகு விரைவில் ஸ்தாபிப்போம். மக்களாணை எம்மிடமே இருக்கிறது. மக்களாணைக்கு தடை ஏற்படுத்தினால் அரசியல் மற்றும் சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு விகாரமாதேவி பூங்கா வளாகத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது மேலும் பல விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அரசாங்கத்துக்கு எதிரான தவறான நிலைப்பாட்டை தோற்றுவிக்க எதிர்க்கட்சிகள் கடந்த 7 மாத காலமாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டன. அந்த முயற்சிகள் தொடர்ச்சியாக தோல்வியடைந்த நிலையில் தற்போது அழுகிறார்கள். அரசாங்கத்தை அடுத்த ஆண்டு கைப்பற்றுவதாக குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். அரசாங்கத்துக்கு எதிராக பலமான அரசியல் செயற்பாடு ஏதும் கிடையாது என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அரசாங்கம் விரைவாக செயற்படுவதில்லை என்று குற்றஞ்சாட்டப்படுகிறது. அரசாங்கத்தின் விரைவுத்தன்மையை இன்னும் 2 வாரங்களுக்குள் தெரிந்து கொள்ளலாம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசாங்கம் பலவீனமடைந்தது குறிப்பிடப்படுகிறது. இந்த தேர்தலின் பெருவெற்றை நடைபெற்று முடிந்த parliament தேர்தல் முடிவுகளோடு ஒப்பிட முடியாது. தேர்தல் முறைமைக்கு அமையவாகவே இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி 152 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்போம். மிகுதி 115 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை வெகு விரைவில் ஸ்தாபிப்போம். மக்களாணை எம்மிடமே உள்ளது. மக்கள் ஆணைக்கு தடை ஏற்படுத்தினால் அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதாகவும் நேற்றைய இந்த நிகழ்வின் போது ஜனாதிபதி அவர்கள் மேலும் பல விடயங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். சரி, இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்கு. ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய இந்த உரையின் போது ஜேவிபி தலைவராக பல்வேறு விடயங்களை கடந்த காலத்தில் ஜேவிபி அனுபவித்த பல விடயங்கள், அதே போல அதன் போது அவர்கள் மேற்கொண்ட போராட்டங்கள், தெரிவுபடுத்தப்பட்ட விடயங்கள் என வழிகள் நிறைந்த அந்த வாழ்க்கையை சுட்டிக்காட்டி பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அந்த வரலாற்றை மறந்துவிட்டு தேசிய மக்கள் சக்தி என்று நாங்கள் புதியதான ஒரு பயணத்தை மேற்கொள்ள முடியாது. அந்த வரலாறையும் இணைத்துக் கொண்டுதான் நாங்கள் இந்த புதிய பாதையில் செல்ல வேண்டும் என்பதாகவும் அதனை யாரும் தவிர்க்க முடியாது என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல புதிய அரசியலமைப்பு தொடர்பான விடயத்திலும் ஜனாதிபதி கருத்துக்களை முன்வைக்கின்ற போது இந்த நாட்டில் நாங்கள் சகல இன மக்களும் ஐக்கியமாக வாழ வேண்டும் என்ற மக்களினுடைய மனசாட்சியோடு வாழ்கின்ற ஒரு கட்சி. எனவே நிச்சயமாக புதிய பல மாற்றங்களோடு புதிய அரசியலமைப்பு விரைவில் கொண்டு வரப்படும் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.